டெல்லியில் நடைபெறும் இந்தியா கூட்டணியின் பொதுக்கூட்டத்தில் திருச்சி சிவா எம்பி பேசியதை தற்போது காணலாம்.
I shall now have the privilege of reading out the message sent by Mr. M.K. Stalin, the Chief Minister of Tamil Nadu and the President of the DMK Party. Vanakkam. I convey my strongest condemnation, both personally and on behalf of my party, the DMK, for the unlawful arrest of my beloved friend, the Honorable Delhi Chief Minister Arvind Kejriwal. The BJP High Command has been committing errors in desperation as a formidable alliance against the BJP is formed by the opposition parties. The very term India became bitter for them after we formed our alliance. The BJP High Command views the leaders of India as enemies of our country, treating non-BJP state governments atrociously. They have engaged in cheap tactics such as toppling democratically elected governments and breaking alliances against them. Subsequently, they unleash investigating agencies like the CBI, IT, and ED to intimidate us. Those who succumb to fear join the BJP, and all actions against them are halted, even the cases against them are withdrawn. However, if someone dares to stand up against their intimidation, they are arrested and imprisoned. This sounds like an undeclared emergency in India. Our beloved friend and Jharkhand Chief Minister Hemant Soren was arrested first. Now, the Delhi Chief Minister Arvind Kejriwal also has all been arrested. They are important leaders of our India bloc. However, these arrests cannot dislodge the NDA bloc. Instead, they only strengthen our resolve. When the going gets tough, the tough gets going. We are witnessing the same in all states. Until a few months ago, the BJP was arrogant, believing they would win the election somehow. However, each day, they are moving closer to defeat. They have resorted to unleashing their agenda, such as the CAA, UCC, and Ram Temple, one by one, helping to save their sinking ship. But none of these measures are helping. Hence, they have turned to arresting leaders of the India bloc.
இது பற்றிய கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் வசந்தி இணைப்பில் இருக்கிறார். அவரிடம் பேசலாம். வசந்தி, வணக்கம். விவரங்கள் என்ன பதிவு பண்ணுங்க.
டெல்லி முதலமைச்சரும் ஆம் ஆத்மி தேசிய ஒருங்கிணைப்பாளருமான அரவிந்த் கெஜ்ரிவால் கைது செய்யப்பட்டதை தொடர்ந்து இந்திய கூட்டணி சார்பில் மிக பிரம்மாண்டமான பொதுக்கூட்டம் நடக்கும் அப்படின்னு ஏற்கனவே அறிவித்திருந்த நிலையில இன்று டெல்லியில் இருக்கக்கூடிய ராம்லீலா மைதானத்தில் இந்திய கூட்டணியின் தலைவர்கள் ஒன்றிணைந்து தற்போது அந்த கூட்டமானது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதில் காங்கிரசுடைய தேசிய தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே, அதே போல சோனியா காந்தி, ராகுல் காந்தி, தேசியவாத காங்கிரசின் தலைவர் சரத் பவார், அதே போல இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் பொதுச் செயலாளர் டி ராஜா, சீதாராம் யெச்சூரி உள்ளிட்ட பல்வேறு தலைவர்கள் இதுல வந்து கலந்துகிட்டு தங்களுடைய உரையை வந்து ஆற்றிருந்தாங்க. குறிப்பாக உத்தவ் தாக்கரே தங்களுடைய உரையும் பேசும்போது இது வந்து இந்திய கூட்டணியோடைய ஒரு தேர்தலுக்காக நாங்கள் இந்த கூட்டத்தை கூடல, ஒரு ஜனநாயக பாதுகாப்புக்காக இந்த கூட்டத்தை நாங்கள் வந்து பேசுறோம் அப்படின்ற தன்னுடைய உரையில வந்து அவர் கூறியிருந்தாரு. குறிப்பாக இதில் இந்த கூட்டத்தில் பேசக்கூடிய முக்கியமான கரு அப்படின்னு என்னன்னா, ஜனநாயகத்தில் தொடர்ந்து, அதாவது எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய தங்கள் மீது தொடர்ந்து அமலாக்கத்துறையை இருக்கட்டும், அதே போல சிபிஐயா இருக்கட்டும், இந்த மாதிரியான விஷயங்கள் மூலம் தொடர்ந்து எதிர்கட்சிகள் மீது தாக்குதல் நடத்தப்படுவதாகவும் இது ஜனநாயகத்துக்கு எதிரான ஒரு விஷயம். ஏன்னா ஒரு கருத்து எதிராக தெரிவிக்கும் போது அவர் மீது இந்த மாதிரி நடவடிக்கை எடுக்கும் போது கருத்து சுதந்திரம் என்பதே இல்லாமல் போய்விடும். அந்த ஒரு சூழல் தான் தற்போது நிலவி இருக்கு. இது ரொம்ப ஒரு பயங்கரவாத ஒரு மனநிலையை கொடுக்கும் அப்படின்றதுதான் இந்த கூட்டத்தோட மைய கருத்துவா இருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த கூட்டத்தின் முன்னாடி பேசும்போது தலைவர்கள் சொன்னக்கூடிய ஒரு தனிநபருக்கான இது வந்து ஒரு தனிநபருக்கான அறைகூவலுக்காக இது கூடல, இது வந்து ஜனநாயகத்தை பாதுகாப்பதற்கும் அரசியலமைப்பு சட்டத்தை பாதுகாப்பதற்கான ஒரு அறைகூவலாக தான் நாங்கள் இதை எடுத்திருக்கோம். ஒரு மிகப்பெரிய பேரணியை நடத்தி இந்த கூட்டத்துல வந்து இருக்கக்கூடிய தொண்டர்கள் அனைவரோட மனநிலையுமே வந்து ஜனநாயகத்தை பாதுகாக்கணும்ன்ற மனநிலை தான் இங்க இருக்காங்க அப்படின்றதான் தங்களோட உரையில வந்து அவங்க வலியுறுத்திருந்தாங்க. பல்வேறு, அதாவது ஒரு 30,000க்கும் மேற்பட்ட ஆம் ஆத்மி தொண்டர்கள், அதே காங்கிரஸ் தொண்டர்கள், பல்வேறு பக்கத்துல இருக்க ஹரியானா, பஞ்சாப் மாநிலங்களை சேர்ந்த பல்வேறு பகுதியில் இருக்கக்கூடிய மக்களும் இந்த கூட்டத்துல வந்தாங்க. மிக பிரம்மாண்டமாக நடக்கக்கூடிய பேரணியில தொடர்ந்து தலைவர்கள் தங்களுடைய கருத்துக்களை முன்வைத்து வருகிறார்கள்.
விவரங்களுக்கு நன்றி வசந்தி.